அனைவருக்கும் வணக்கம். முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் மத்திய அரசு பிரதமர் அவர் தலைமையில் நடைபெற்ற நிதி ஆயோக்கினுடைய கூட்டத்திற்கு நேராக டெல்லிக்கே சென்று வந்திருக்கிறார். செல்வதற்கு முன்னாலும் சரி, சென்று வந்த பிறகும் சரி, முதலமைச்சர் டெல்லியை கலக்கிவிட்டார் என்று சொல்லி வழக்கம் போல நம்முடைய ஊடகங்கள் என்று சொல்லக்கூடாது, திமுகவினுடைய ஊடகங்கள் சாமரம் வீச தொடங்கி இருக்கிறார்கள். இதெல்லாம் நடந்துகிட்டே இருக்குது. இன்னைக்கு மீண்டும் ஸ்டாலின் பேசுகிற போது நான் போனேன், உரிமைகளை வென்றேன், வந்தேன், உங்களைப் போல இல்லை என்றெல்லாம் எதிர்க்கட்சிகள் குறித்து பேசியிருக்கிறார். அதுக்கு பதில் கொடுத்திருக்கிற மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர், இதோடு 5 முறை நீங்கள் சொல்லிவிட்டீர்கள், இதற்காகத்தான் போனேன், நான் தமிழ்நாடு உரிமைகளை மீட்கப் போனேன் என்று மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள், போதும். தமிழ்நாடு உரிமைகளை நீங்கள் எந்த அளவுக்கு மீட்டீர்கள் என்பது எங்களுக்கு எல்லாம் தெரியும் என்பதைப் போல ட்விட்டரிலே ஒரு மிகச்சிறந்த பதிலடியை கொடுத்திருக்கிறார். உண்மையிலே இந்த நிதி ஆயோக் கூட்டத்தில் என்னதான் நடந்துச்சு, எதுக்காகத்தான் முதலமைச்சர் போய் கலந்துக்கிட்டாரு, திமுகவிற்குள் இன்றைக்கு என்ன நடந்து கொண்டிருக்கிறது, ஏன் திமுக இவ்வளவு பேசுற திமுக ஒரே ஒரு கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லவே மாட்டேன் என்கிறது? இதுதான் நம்ம ஆழ்ந்து சிந்திக்க வேண்டிய விஷயமா இருக்கு. என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொன்னா, இந்த நிதி ஆயோக்கினுடைய கூட்டம் நம்முடைய பிளானிங் கமிஷனுக்கு பதிலாக மோடி அவர்களினுடைய அரசு அமைந்த பிறகு உருவாக்கப்பட்ட நிதி ஆயோக் என்கிற இந்த அமைப்பு, இதனுடைய கூட்டத்தை 2021 ஆட்சிக்கு வந்த பிறகு ஸ்டாலின் அவர்கள் கடந்த 3 ஆண்டுகளாக தொடர்ச்சியாக புறக்கணித்துக் கொண்டே இருந்தார். நமக்கெல்லாம் தெரியும், ஒரு வீடியோ போட்டுருவார், நிதி ஆயோக் கூட்டம் நடந்துச்சுன்னா நாங்கள் கலந்து கொள்ள மாட்டோம், ஏன் கலந்து கொள்ள மாட்டோம் என்றால் மத்திய அரசு எங்களை வஞ்சிக்கிறது, மத்திய அரசுக்கு வந்து நாங்கள் ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டோம் என்றெல்லாம் சொல்லி புறக்கணித்துக் கொண்டே இருந்தார். திடீரென்று பார்த்தால் இந்த ஆண்டு நடக்கிற நிதி ஆயோக் கூட்டத்திலே கலந்து கொள்ளுவேன் என்று அறிவிக்கிறார். என்னடா இது, மத்திய அரசு ஒருவேளை தமிழ்நாட்டிற்கு சாதகமாக செயல்பட தொடங்கிவிட்டதோ என்று பார்த்தால் மத்திய அரசு எந்த மாற்றத்தையும் செய்யவில்லை. மாறாக முதலமைச்சர் டெல்லி போயே ஆக வேண்டும் என்கிற சூழ்நிலை வந்தவுடன் நிதி ஆயோக்கினுடைய கூட்டத்தை பயன்படுத்தி இருக்கிறார் என்பது வெளிப்படை. ரொம்ப சாதாரணமாக சிந்திக்கிறவங்க யோசிச்சு பாருங்க. செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ரைடு நடந்துச்சு. அவர் ரைடு நடந்து இடியால் கைது செய்யப்பட்டார். பிறகு அவர் நீதிமன்றத்திலே போய் போராடினார், அமைச்சர் பதவியை இழந்தார். பிறகு நீதிமன்றத்தில் ஜாமீன் பெற்றார், வெளியே வந்தார், மீண்டும் அமைச்சரானார். இந்த கதையெல்லாம் நமக்கு தெரியும். ஆனால் டாஸ்மாக் ரைடு நடந்த உடனேயே செந்தில் பாலாஜி அன்று இரவு யாருக்கும் தெரியாமல் இரவோடு இரவாக விமானத்திலே டெல்லி போனார். அடுத்த நாள் காலையிலே திரும்பி வந்து விட்டார். அதே போல திமுகவினுடைய மிக முக்கியமான அமைச்சர் துரைமுருகன், அவருடைய மகன், அவர் வீட்டில் அவருடைய அலுவலகத்தில் எல்லாம் அமலாக்கத்துறை ரைடு செய்தார்கள். அது நடந்த உடனேயே துரைமுருகன் திடீரென்று இரவோடு இரவாக கிளம்பி டெல்லி போனார். எதற்காக போகிறீர்கள் என்று கேட்டார்கள். அரசு முறை பயணம் என்று வேறு அவர் சொல்லிவிட்டு போனார். போயிட்டு அடுத்த நாள் திரும்பி வந்தார். எனவே இந்த ரைடு நடக்கிற போதெல்லாம் இவர்கள் டெல்லிக்கு போகிறார்களே என்று பார்த்து கொண்டிருந்த நேரத்திலே தான் உதயநிதியினுடைய மிக நெருக்கமான நண்பர்கள், இன்னும் சொல்ல போனால் உதயநிதியால் கொள்ளையடிக்கப்பட்ட பணத்தை மணி லாண்டரிங் செய்கிறவர்கள், முறைகேடான பண பரிவர்த்தனையில் ஈடுபடுகிறவர்கள் என்று குற்றம் சாட்டப்படுகிற இந்த ரித்தீஸ், இந்த ஆகாஷ் பாஸ்கரன், இவர்களுக்கெல்லாம் ரைடு போன பிறகு முதலமைச்சரே டெல்லிக்கு பறக்கிறார் அப்படின்னா உண்மையில் என்னதான் நடக்குது என்கிற கேள்வி இயல்பா மக்களுக்கு வருமா வராதா? 3 ஆண்டுகளாக நிதி ஆயோக்கினுடைய கூட்டத்தை புறக்கணித்துக் கொண்டிருந்த நீங்கள் ஏன் போனீர்கள் என்று கேட்டோம். இவர்கள் ஏதேதோ கதைகளை சொன்னார்கள். நேற்று பார்த்தால் நிதி ஆயோக்கினுடைய கூட்டம் நடைபெற்றிருக்கிறது. அந்த கூட்டத்திலே கூட்டம் 4:30 மணிக்கு மோடி அவர்கள் பேசத் தொடங்குவார் என்று சொல்லுகிறார். 4:30 மணிக்கே செய்திகள் பறக்கிறது தமிழ்நாட்டு ஊடகங்களில். டெல்லியை கலக்கினார் முதலமைச்சர், மத்திய அரசுக்கு கோரிக்கைகளை வைத்தார், தமிழ்நாட்டு நலனை காத்தார் முதலமைச்சர் என்று இஷ்டத்திற்கு தலைப்பு போட்டு முதலமைச்சர். ஆனால் அங்கே பார்த்தா தேசிய ஊடகங்களை பார்க்கிறோம், அதில் ஒரு செய்தியும் நம் முதலமைச்சரை பற்றி காணோம். அப்படி என்னடா கலக்கினார் என்று பார்த்தால் அவர் முதல் வரிசையில் உட்கார்ந்து கலங்கி கொண்டிருக்கிற காட்சிகள் தான் வெளியே வந்ததை ஒழிய அவர் கலக்கியது போல ஒன்றும் நமக்கு தெரியவில்லை. மோடி அவர்களோடு தனியாக வேறு நின்று பேசிக் கொண்டிருந்தார். பிறகு மோடி அவர்களை தனியாக சந்தித்தார், பிரதமரை போய் தனியாக சந்தித்தார். என்ன பேசினார் யாருக்கும் தெரியாது. ஆனால் சில பேர் சொல்லுகிறார்கள் இந்த ED raid குறித்து பேசினார் என்று சில ஊடகவியலாளர்கள் நேற்றைக்கு பேசுவதை பார்த்தோம். அது நமக்கு உண்மை என்னன்னு தெரியாது. பேசியிருப்பாங்களா பேசியிருக்க மாட்டாங்களா, மோடி அதை அனுமதிப்பாரா என்பதெல்லாம் நமக்கு தெரியாது. ஆனால் ஒரு செய்தி தெரிகிறது, என்னன்னா, நீங்கள் எதை நோக்கி எங்களை போகச் சொல்லுகிறீர்களோ அதை நோக்கி போவதற்கு நாங்கள் தயாராகத்தானே இருக்கிறோம். எங்களோடு உங்களுக்கு எதற்காக முரண்பாடு இருக்க வேண்டும்? நாங்கள் உங்களோடு முரண்படவில்லையே, நாங்கள் உங்களை எதிர்க்கவில்லையே என்பதை காட்டுகிற சமிஞ்ஞையாகத்தான், ஒரு சமிஞ்ஞையை காட்டுவதற்காகத்தான் இவர் இந்த பயணத்தை பயன்படுத்தி இருக்கிறார். என்ன காரணம்னா, உதயநிதியினுடைய அந்த மிக நெருக்கமான நண்பர்கள் எல்லாம் சிக்க தொடங்கிய பிறகு திமுகவினுடைய அந்த அடிப்படை, அந்த அஸ்திவாரம் ஆட்டம் காண தொடங்குகிறது. இதில் இன்னொரு வேலையை இந்தியாவினுடைய மத்திய அரசு இன்றைக்கு செய்தது. அந்த வேலை திமுகவுக்கு இன்னும் மிகப்பெரிய நெருக்கடியை கொடுத்திருக்கிறது. அது என்ன அப்படின்னா, எதிர்க்கட்சி வரிசையிலே அமர்ந்திருக்கிற கனிமொழி அவர்களை ஒரு குழுவினுடைய தலைவராக்கி இங்கே ஆபரேஷன் சிந்தூர் என்று பாகிஸ்தானுக்கு பதிலடி தருகிற வகையிலே மத்திய அரசு நடத்திய அந்த இராணுவ தாக்குதலினுடைய நியாயங்களை உலக நாடுகளிடம் கொண்டு போய் சேர்க்கிற குழுக்களில் ஒரு குழுவிற்கு கனிமொழி அவர்களை தலைவராக்கி ரஷ்யாவிற்கு அனுப்புவது என்று மத்திய அரசு முடிவெடுத்தது. இது எப்படி ஒரு வினோதமான முடிவு பாருங்க. மத்திய அரசு இந்த முடிவை எடுத்த உடனேயே சாதாரணமாகவே திமுக காரர்கள் குதிப்பார்கள். ஆனால் கனிமொழியை போட்டதுக்கு யாரும் ஒன்றும் பெருசாக பேசவே இல்லை திமுக காரன். என்ன காரணம்னா, ஸ்டாலின் உதயநிதியினுடைய சாம்ராஜ்யம் தகரத் தொடங்கிவிட்டது. இனி மீதி இருக்கிற திமுகவை காப்பாற்றுகிற பொறுப்பு அடுத்து யார் கையில் வரப்போகிறது என்பதற்கான சமிஞ்ஞையை உண்மையில் மத்திய அரசு காட்டிவிட்டது அல்லது பாரதிய ஜனதா காட்டிவிட்டது என்றுதான் திமுகவை சேர்ந்தவர்கள் பார்க்கிறார்கள். அதுதான் இப்போ ஏற்பட்டிருக்கிற அச்சத்தினுடைய வெளிப்பாடு. நாம நல்லா தெரியும், ஆபரேஷன் சிந்தூர் நடந்தபோது திமுக ஆதரவாளர்கள் என்னெல்லாம் எழுதினாங்கன்னு நமக்கு தெரியும். முதலமைச்சர் முதலாள இறங்கி கொடி பிடிச்சிட்டு ரோட்டில் நடந்தார், அது ஒரு பக்கம். ஆனால் திமுக ஆதரவாளர்கள் கண்டபடி எழுதினாங்க, போர் என்றால் மக்கள் சாவார்களே, போர் எப்படியெல்லாம், எல்லாத்துக்கும் தெரியும் அதெல்லாம்.
எல்லாத்துக்கும் தெரியும் தான், யாரும் போரை விரும்புகிற மனநோயாளிகள் இல்லை. ஆனால் போர் என்பது இந்தியா மீது திணிக்கப்பட்டு விட்டது என்று ஒரு தரப்பில் பேசிட்டு இருந்தபோது திமுக ஆதரவாளர்கள் இப்படியே பேசிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கு கனிமொழி அவர்கள் ரஷ்யாவுக்கு நேற்று போய் அவங்க பேசியிருக்காங்க. பேசின பேச்சை எடுத்து பாருங்க. இந்தியாவிலே இந்த பயங்கரவாதத்தை, இந்த தீவிரவாதத்தை தடுக்கிற முயற்சியிலே மோடி அவர்களினுடைய அரசு மிகச்சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்று அவர் பேசியிருக்கிறார். பேச வேண்டிய நிலையை இன்றைக்கு இருக்கிற மத்திய அரசு உருவாக்கி இருக்கிறது என்றால், கனிமொழி அவர்கள் பாரதிய ஜனதாவோடு இணக்கம் காட்டி அங்கே போய் தன்னுடைய நிலையை வலிமைப்படுத்தி கொண்டு திமுகவை கைப்பற்றுவதற்குள்ளாக தன் மகனை காப்பாற்றி விடலாம் என்கிற நப்பாசையிலே தான் முதலமைச்சர் அங்கே போயிருக்கிறார் என்பது வெளிப்படையாக தெரிகிறது. முதலமைச்சர் NITI ஆயோக் கூட்டத்திலே உட்கார்ந்து கொண்டிருக்கிறார். முதலமைச்சர் அவர்களுடைய மனைவி துர்கா ஸ்டாலின் அவர்கள், வழக்கமாக இரண்டு பேரும் ஒரே நிகழ்வுகள் தான் கலந்து கொள்வார்கள். ஊட்டியிலையும் கூட நம்ம பார்த்தோம். ஆனால் மரியாதைக்குரிய அம்மையார் துர்கா ஸ்டாலின் அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மிக மூத்த தலைவரான இல்ல கணேசன் அவர்களினுடைய இல்ல விழாவிலே கலந்து கொண்டு அவருடைய மனைவியின் கால்களை தொட்டு கும்பிட்ட காட்சியும் வெளியே வந்திருக்கிறது. எனவே ஒட்டுமொத்தமாக எந்த கால் கிடைத்தாலும் விழலாம், யாரிடம் வேண்டுமானாலும் சரணடையலாம் என்கிற நிலைக்கு திமுக வந்திருக்கிறது. இதெல்லாம் இப்படி நடந்துட்டு இருக்கிற போது தமிழ்நாட்டு ஊடகங்கள் மட்டும் விடாமல் வாசித்துக் கொண்டே இருக்கிறார்கள். முதலமைச்சர் கலக்கி விட்டார், முதலமைச்சர் மாநில உரிமைகளை பெறாமல் விட மாட்டார், முதலமைச்சர் மோடியை மிரட்டி விட்டார் என்றெல்லாம் எழுதி கொண்டும் பேசிக்கொண்டும் இருக்கிறான். நாம் கேட்பது என்னவென்றால், முதலமைச்சர் அப்படி என்னதான் கோரிக்கை வைத்தார்? முதலமைச்சர் பேசியதாக சொல்லப்படுகிறார். அவர் பேசின வீடியோவே எங்கும் இல்லை, அவர் பேசவே இல்லை. முதல்ல அவருடைய கோரிக்கையை கொண்டு போய் கொடுத்துட்டு வந்திருக்கிறார் நித்தி ஆயோக்கில். அதுல என்ன அவர் ரெண்டு கோரிக்கை பிரதான கோரிக்கையா வச்சிருக்காரு? ஒன்னு, இந்தியாவினுடைய வருமானத்தில், ஒரு மாநிலத்திலிருந்து கிடைக்கிற வருமானத்தில் 50 விழுக்காட்டு தொகையை மாநிலங்களுக்கு திருப்பி தர வேண்டும். 41 தருவதாக சொல்லுகிறீர்கள், 33 விழுக்காடு தான் நாங்கள் இப்பொழுது பெற்றுக் கொண்டிருக்கிறோம் என்று ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறார். 50 விழுக்காடு தொகையை மாநிலங்களுக்கு கொடுப்பதற்கான வாய்ப்பு இப்போதைக்கு இல்லை. எனவே அது நடைமுறைக்கு வரப்போறது இல்லை. அப்படி ஒரு கோரிக்கை இவர் வைத்த உடனே இவருடைய கூட்டணியிலே இருக்கிற அந்த INDIA கூட்டணி, இந்தியா கூட்டணியைச் சேர்ந்த மற்ற முதலமைச்சர்களாவது அதை ஆதரித்து பேசினானா என்று பார்த்தால் அப்படியும் இல்லை. எனவே அது ஒரு வலுவற்ற ஒரு கோரிக்கை, அதை வைத்திருக்கிறார். ரெண்டாவது, இந்த கல்விக்கு கொடுக்கிற தொகையான 2200 கோடிகள் எங்களுக்கு நீங்கள் கொடுக்க வேண்டும், அதை நீங்கள் உடனடியாக கொடுக்கணும் என்று சொல்லுகிறார். இதுவும் திமுகவினுடைய புதிய கோரிக்கை அல்ல. ஏற்கனவே இந்த கோரிக்கை வைக்கப்பட்டு மத்தியிலே கல்வித்துறைக்கு பொறுப்பு இருக்கிற அமைச்சர் பதில் சொல்லி, நிதித்துறைக்கு பொறுப்பில் இருக்கிற அமைச்சர் பதில் சொல்லி, பிரதம உள்துறை அமைச்சருக்கு வரைக்கும் இதை கொண்டு போனாங்க. ஒன்றும் நடக்கல. அந்த கோரிக்கை ஏற்கனவே வைக்கப்பட்டது, இதற்கான பதிலும் ஏற்கனவே சொல்லப்பட்டு விட்டது. நீங்க சாதாரணமாக பார்த்தீங்கன்னா தெரியும், தமிழ்நாடு பட்ஜெட்டில் தமிழ்நாட்டினுடைய பள்ளி கல்வித்துறைக்கு ஒதுக்கி இருக்கிற நிதி 46,767 கோடி, கிட்டத்தட்ட 47,000 கோடி நிதியை பள்ளி கல்வித்துறைக்கு மட்டும் தமிழ்நாடு அரசு பட்ஜெட்டில் ஒதுக்கி இருக்கு. 47,000 கோடி செலவு பண்ண போறவங்க இந்த 2200 கோடி கொடுத்தா தான் எங்க நாட்டில் கல்வியே வளப்படும் சொல்லிட்டு அங்க பேசிட்டே இருக்கிறாங்க. இப்ப இந்த 2200 கோடி அவங்க கொடுக்கணுமா கொடுக்க வேண்டாம்ங்கிற விவாதம் வேற. ஆனால் இதை ஏற்கனவே பேசி இதற்கு ஏற்கனவே அவர்கள் பதில் சொல்லி இருக்கிற நிலையில் மீண்டும் நிதி ஆயோக்கில் கொண்டு போய் இதை எதுக்கு கொடுத்தாருங்கிறது யாருக்குமே தெரியல. எனவே என்ன கோரிக்கை வைப்பது என்று கூட தெரியாமல் ஏதோ இரண்டு கோரிக்கையை வைத்திருக்கிறார். அந்த இரண்டுமே பயனற்ற கோரிக்கைகளாகத்தான் படுகிறது. ஆனால் இங்கே இருக்கிற ஊடகங்கள் அதை உயர்த்தி பிடித்துக் கொண்டு பேசிக்கொண்டே இருக்கிறார்கள். இத்தனையும் பேசுகிற இந்த ஊடகங்கள் இந்த நிதி ஆயோக்கில் போய் மோடி அவர்களிடம் சரணடைந்து சரணாகதியாகி ஸ்டாலின் அவர்கள் நிற்கிற அந்த நேரத்திலே கூட உதயநிதி ஸ்டாலின் இங்கே செய்தியாளர்களை சந்திக்கிற போது மோடிக்கும் பயப்பட மாட்டோம், ஈடிக்கும் பயப்பட மாட்டோம் என்கிறார். பயப்படாவிட்டால் சொல்லுங்களேன் உதயநிதி என்று கேட்கிறோம். ஒரே ஒரு கேள்வி, அந்த கேள்விக்கு பதில் இல்லை. எங்கே அந்த தம்பி? நீங்கள் தான் ஈடிக்கு பயப்படாத வீராதி வீரர்கள், சூராதி சூரர்கள் ஆயிற்றே, ஏன் ரத்தீஸை வேறு நாட்டிலே கொண்டு போய் மறைத்து வைத்திருக்கிறீர்கள்? ஆகாஷ் பாஸ்கரனுக்கும் உங்களுக்கும் இருக்கிற தொடர்பு குறித்து வாயே திறக்கவில்லையே உங்கள் குடும்பத்திலே இருக்கிற யாரும். முதலமைச்சர் இதுவரை வாய் திறக்கவில்லை, துணை முதலமைச்சர் வாய் திறக்கவில்லை, முதலமைச்சரை சார்ந்த அவர்கள் குடும்ப உறுப்பினர்கள் ஒருவரும் பேசவில்லை. அவர்கள் உங்களுக்கு தெரிஞ்சவங்களா தெரியாதவங்களா? ஈடியால் கைது செய்யப்பட்டு நெஞ்ச பிடிச்சிட்டு செந்தில் பாலாஜி கீழே விழுந்து அவரை அரெஸ்ட் பண்ணி அவரை கொண்டு போய் மருத்துவமனையில் வைத்திருந்த நேரத்தில் மருத்துவமனையில் அவரை பார்க்க போகிற உதயநிதி ஸ்டாலின் ஆகாஷ் பாஸ்கரனை அழைத்து கொண்டு போனது ஏன்? மணி லாண்டரிங்க்கு மிக முக்கியமான ஆளாக பயன்பட்டார் என்பதாலா என்கிற கேள்வி இருக்கிறது இல்லையா? செந்தில் பாலாஜி சிறைக்கு போக நேரிடலாம், ஹாஸ்பிட்டலிருந்து நேராக சிறைக்கு போயிடுவார். அப்படியான சூழல்ல ஏதோ முக்கியமான தகவல் ஒன்றை, எந்த அமௌண்ட்டு எங்க இருக்குது, யாருக்கிட்ட கொடுக்கப்பட்டிருக்கிறது என்கிற தகவலை ஆகாஷ் பாஸ்கரனுக்கு தெரிவிப்பதற்காகத்தான் ஆகாஷ் பாஸ்கரன் அன்றைய தினம் செந்தில் பாலாஜி சந்திப்பதற்கு அனுமதிக்கப்பட்டார் என்று ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்படும் என்று சொன்னால் அதற்கு என்ன பதில் இருக்குது? ஏங்க சார் வாயை திறக்க மாட்டேங்கிறீங்க? இவ்வளவு முழங்குறீங்க, எங்களிடம் வெள்ளை கொடி இல்லை, எங்களிடம் காவி கொடி இல்லை, நாங்கள் தமிழ்நாட்டின் உரிமைக்காக நிற்கிறோம், நாங்கள் சரணடைய மாட்டோம், நாங்கள் இப்படியே பேசிட்டு இருக்காரே முதலமைச்சர். அந்த ரத்தீஸ் எங்கன்னு சொன்னா என்ன? அந்த ரத்தீஸ்க்கு உங்களுக்கு என்ன தொடர்புன்னு சொன்னா என்ன? $25 மில்லியன் அது என்ன தொகைன்னு கணக்கு போட்டால் நமக்கு நம்ம இதில் எத்தனை ரூபான்னு தெரியல. அந்த தொகை அளவிற்கு கையில் கட்டுற வாட்சை மட்டுமே வச்சுட்டு இருக்கிறானே ஜூஜு, மாட்டியிருக்கிறானே, அவனுக்கும் உங்களுக்கும் என்ன தொடர்பு? அவனுக்கு உதயநிதிக்கு என்ன தொடர்பு? தமிழ்நாட்டிலும் இந்தியா முழுவதிலும் இருக்கிற சினிமா நடிகைகளை வைத்து இவர்கள் நடத்திய அந்த பார்ட்டிகளிலே மிகப்பெரிய அளவிலே பணம் புழங்கப்பட்டது, நூற்றுக்கணக்கான கோடிகள் என்று பேசப்படுகிறதே, உண்மையா இல்லையா? 300 கோடி ரூபாய்க்கு அந்த ரத்தீஷ் வந்து வீடு கட்டி இருக்கிறான் என்கிற செய்தி அந்த வீட்டின் படத்தோடு வெளியே வருகிறதே. கடற்கரை ECRல வந்து கடற்கரை ஓரத்திலே ஒரு பெரிய பங்களாவை கட்டி வச்சிருக்கிறானே, உங்களுக்கு அதை பற்றி தெரியுமா தெரியாதா? இது பற்றி மட்டும் இன்றைக்கும் வாய் திறக்க மறுக்கிறார்கள். அதையெல்லாம் விட்டுவிட்டு தமிழ்நாட்டு ஊடகங்களும், அதாவது தமிழ்நாட்டு ஊடகங்கள்னு சொன்னால் அது அவமான வெட்கக்கேடு, திமுகவிற்கு சாமரம் வீசுகிற ஊடகங்கள் இன்றைக்கு இதையெல்லாம் ஒரு பெரிய செய்தியாக்கி அவர் ஏதோ நிதி ஆயோக்கில் போய் பேசிட்டு வந்துட்டார் என்று பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஸ்டாலினினுடைய குடும்பம் முழுவதுமாக சரணடைய தொடங்கியிருக்கிறது. ஆனால் அந்த சரணாகதியை ஏற்றுக்கொள்வதற்கு மத்திய அரசோ மத்திய அரசினுடைய அமலாக்கத்துறை போன்ற நிறுவனங்களோ இன்றைக்கு தயாராக இல்லை என்பதுதான் வெளிப்படையாக தெரிகிறது. எனவே இவர்கள் செய்திருக்கிற குற்றத்திற்கு, இவர்கள் அடித்திருக்கிற கொள்ளைக்கு ஒரு தீர்ப்பு எழுதுகிற நாள் வந்துவிட்டது என்பதுதான் கண்முன்னால் நமக்கு தெரிகிற ஒரு செய்தி. அப்போ அதிலிருந்து தப்பிப்பதற்காக இவர்கள் என்ன வேணுமானாலும் பேசிக் கொண்டிருக்கட்டும். எதிர்க்கட்சி தலைவனுடைய இந்த அறிக்கை இன்றைக்கு தமிழ்நாட்டையே ஒரு மிகப்பெரிய அளவில் தமிழ்நாட்டு மக்கள் அதை நோக்கி திரும்பி இருக்கிறார்கள், அதை சிந்திக்கிறார்கள். அதே நேரத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய தலைவர் திரு விஜய் அவர்கள் அவர் இன்றைக்கு ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். அதில் அவர் மீண்டும் அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருக்கிறார், நீங்கள் எதற்காக அங்கே போனீர்கள், நீங்கள் இந்த சரணடைத்தான் போனீங்கன்னு. அவருடைய அறிக்கைக்காவது இவர் யாராவது பதில் சொன்னாங்களான்னு பார்த்தா, விஜய் அவர்களே நீங்கள் 2011 2015 என்று அவரை பற்றி தனிப்பட்ட தனிநபர் விமர்சனம் செய்கிறார்களே ஒழிய அவர் கேட்கிற கேள்விக்கும் விடையில்லை. எனவே தமிழ்நாட்டு மக்கள் நாம் வாக்களித்த முதலமைச்சரை நோக்கி, நாம் தேர்ந்தெடுத்த முதலமைச்சரை நோக்கி நாம் கேட்கிறோம். பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாய் ஊழல் செய்யப்பட்டு மிக மோசமாக அது சட்டத்திற்கு அப்பாற்பட்ட வகையிலே பண பரிவர்த்தனைகள் நடைபெற்றிருக்கிறது, மணி லாண்டரிங் நடைபெற்றிருக்கிறது என்கிற குற்றச்சாட்டில் உங்கள் வீட்டிலேயே வளர்ந்த, உங்களால் வளர்க்கப்பட்ட, உங்கள் மகனோடு மிக நெருங்கிய தொடர்பில் இருந்த ரத்தீஸ், இந்த ஆகாஷ் பாஸ்கர், இந்த ஜூஜு போன்றவர்கள் மாட்டியிருக்கிறார்கள். அவர்கள் வீடுகளில் ரைடு நடக்கிற போது அவன் தப்பித்து வேறு நாட்டிற்கு ஓடி போயிருக்கிறான். அவனை எப்பொழுது இந்தியாவிற்கு கூட்டி வருவீர்கள், எப்பொழுது அமலாக்கத்துறையிடம் அவனை ஒப்படைப்பீர்கள் என்கிற கேள்விக்கெல்லாம் அவர்களுக்கும் முதலமைச்சருக்கும் அவர்களுக்கும் துணை முதலமைச்சருக்கு இருக்கிற தொடர்பு என்ன என்கிற கேள்விகளுக்கெல்லாம் இன்னும் விடையில்லாமல் இருக்கிறது. தைரியம் இருந்தால், திராணி இருந்தால் திமுக காரர்கள் இந்த வினாக்களுக்கு விடை சொல்ல வேண்டும். அதை விடுத்துவிட்டு சும்மா கதை கட்டி கொண்டே இருந்தால் மக்களாகிய நாம் தான் மீண்டும் மீண்டும் கோமாளியாக்கப்படுகிறோம். எனவே தொடர்ந்து குரலை எழுப்புவோம். எதிர்க்கட்சிகள் குரல் எழுப்ப தொடங்கியிருக்கின்றன, போராட தொடங்கியிருக்கின்றன. அது எதிர்க்கட்சிகளின் போராட்டம் அல்ல, மக்களின் போராட்டம் என்பதை காட்டுவோம். கொள்ளைக்கார கும்பலை கூண்டோடு பிடிப்பதற்கு தமிழ்நாட்டு மக்கள் தயாராக வேண்டும். வாழ்த்துகள், வணக்கம்.